தக்காளி செடி பாருங்க. ஆனால் வந்து நம்மக்கிட்ட 10 ரூபா 15 ரூபாய்க்கு வாங்குவாங்க, 5 ரூபாய்க்கு வாங்குவாங்க கிலோ. ஆனால் அங்கே கொண்டு போய் விற்கிறது உங்களுக்கு மார்க்கெட்டில் அங்கே கொண்டு போய் விற்றா எவ்வளோ வருது? 40 ரூபா 50 ரூபான்னு விற்கிறாங்க. கஷ்டப்பட்டு நம்ம இப்படி நூல் கட்டி கவுரு கட்டி பொறுக்கி இதெல்லாம் என்னென்னமோ மருந்து தீவனம்லாம் தெளித்து நோய் வராமல் பார்த்துக்கிட்டு எல்லாம் பண்ணி கடைசியாக வந்து நமக்கு ஒன்றும் கிடையாது. தானே இப்படி பாருங்கள், இந்த குருவிங்க எல்லாம் கொத்தி கீழே தள்ளும், எல்லாம் ஓட்டை போட்டுரும். எந்த குருவியும் வராமல் பார்த்துக்கணும், கோழி வராமல் பார்க்கணும். நிறைய ப்ராப்ளம்லாம் சந்திக்கணும் இந்த தக்காளி பழத்தில். வணக்கம் நம்ம, நான் உங்கள் செல்வராஜ். பாருங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அனைவருக்கும் அனுப்புங்க. தக்காளி பழம் சாப்பிடணும் போல் இருக்குல்ல, ஆப்பிள் மாதிரி இருக்குது, சாப்பிட்லான்னு ஆசை இருக்குது. அவ்வளோதான். மீண்டும் நான் சந்திப்போம். வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் செல்வராஜ். Okay, bye.